Welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நெய் மணக்க மணக்க கல்யாண வீட்டு ரவா கேசரி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஹோட்டல்கள்லையும் கல்யாண வீடுகளையும் கிடைக்கக்கூடிய ரவா கேசரி பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி டிப்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வீட்லேயும் ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையக்கூடிய ரவா கேசரி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ரவா கேசரி செய்யறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கீங்க. அடுத்ததான் அரை கப் அளவுக்கு நல்ல உருக்குன நெய் எடுத்திருக்கீங்க. நெய் கெட்டியாக இருக்கக்கூடாதுங்க, இந்த மாதிரி நல்லா உருக்கி எடுத்துக்கணும். நான் எடுத்திருந்த அரை கப் நெய்யில் முக்கால் பகுதி அளவுக்கு நான் இந்த பேனில் சேர்த்துட்டு ஒரு கால் பகுதி மட்டும் அப்படியே கப்போடு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததான் இது கூட ஒரு 10-15 முந்திரியும் பொடி பொடியாக கட் பண்ண பாதாமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்ல பொன்னிறமாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நான் காமிச்சிருக்க மாதிரி நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 10 உலர் திராட்சை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன முந்திரி, பாதாம், உலர் திராட்சை எல்லாம் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததாக முந்திரி வறுத்த அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு வறுக்காத வெள்ளை ரவை எடுத்திருக்கீங்க. இந்த மெஷரிங் கப் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவு. இதில் அரை கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். வெள்ளை ரவையை அந்த நெய்யில் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த கப் வேணால் எடுத்துக்கலாங்க. அரை கப் நெய்க்கு நம்ம வந்து இன்றைக்கி அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இந்த ரவை நல்லா பொன்னிறமாக நல்லா வறுப்பட்டு வரணுங்க. இந்த நெய்யில் அந்த ரவை நல்லா வறுப்பட்டு பொன்னிறமாக மாறி நம்ம சேர்த்துருக்க நெய் எல்லாமே அந்த ரவையிலேருந்து மேலே பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா கல்யாண வீடுகள்லையும் நம்ம ஹோட்டல்லையும் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் ரவா கேசரி வீட்டில் பர்ஃபெக்டாக பண்ணலாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட இந்த ரவையை வறுத்து எடுத்துக்கணும். ரவை வறுந்துட்டு இருக்கும்போது இது இன்னொரு அடுப்புக்கு மாற்றிட்டு இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ரவை கேசரிக்கு தேவையான அளவு சர்க்கரை காய்ச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சின்ன அடுப்பில் வச்சு அந்த ரவை வறுத்துட்ருக்கேன். ரவை வறுப்பட்டுட்டே இருக்கணுங்க. ரவை வறுப்பட்டுட்டு இருக்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சே வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, கருகிச்சுன்னா டேஸ்ட் மாறிடும். அடுத்ததாக இந்த ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சு எந்த கப்பில் ரவை எடுத்தனோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, அரை கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை, 2 கப் தண்ணி சேர்த்துருக்கீங்க. எல்லாத்தையும் ஒரே கப்பில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் இருக்க எந்த கப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. மெஷர்மெண்ட் திரும்பியும் சொல்கிறேன் பாருங்கள். அரை கப் ரவைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கப் சர்க்கரைங்க, 2 கப் தண்ணி சேர்த்து இந்த தண்ணியில் இந்த சர்க்கரை நல்லா கரைச்சி எடுத்துடணும். நமக்கு கம்பி பதம் பாகுப்பதம் எதுவும் தேவையில்லைங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும், அந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சிட்டு இருக்கும்போது நான் அந்த சைடில் ரவை வறுத்துட்டே தான் இருக்கேங்க. ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு வறுத்துட்ருக்கேன். சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் கொதிக்க விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம்.
இந்த டைமில் உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அது 2லேருந்து 3 பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ரவையை திரும்பி இதே அடுப்புக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் முன்னாடி காமிச்ச மாதிரியும் சொன்ன மாதிரியும் ரவை பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வறுப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். முன்னாடி எந்த அளவுக்கு ரவை வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு வந்திருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரி ரவை வறுப்பட்டதுக்கப்புறம் நம்ம சேர்த்துன நெய்யெல்லாம் மேலே அப்படியே பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி ரவையை வறுத்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி ரவையை நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த சக்கரை தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்க்கும்போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கோங்க. கட்டியெல்லாம் விழுகாதுங்க. உங்களுக்கு கட்டி விழுகும்னு பயம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுட்டு திரும்பியும் அந்த சக்கரை தண்ணி ஃபுல்லாக இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாத மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம நெய்யில் நல்லா வறுத்து தான் சேர்த்துருக்கோம். பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்தே நல்லா இலகுவாக தான் இருந்தது அந்த ரவை. அதனால் கட்டியே விழுகாது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். நல்லா கிளறி விட்டதுக்கப்புறமா இதுக்கப்புறமே ஃப்ளேம் லோலியே தான் இருக்கணுங்க. எந்த காரணத்தை கொண்டு ஃப்ளேம் ஹையில் வச்சிடாதீங்க. ஃப்ளேம் நல்லா லோலியே வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு கரெக்டாக ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் அப்படியே அந்த தண்ணியில் இந்த ரவையை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துன ரவையும் அந்த தண்ணியில் நல்லா அப்படியே வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா இப்போ பாதி திட்டத அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறமா திருப்பி ஒரு மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேகட்டும், ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், முக்கால் திட்டத்து அளவுக்கு ரவை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. தண்ணியும் நம்ம சேர்த்துன தண்ணிக்கும் இந்த ரவைக்கும் கரெக்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா இலகுவாக இருக்கணும். அப்போ தான் கேசரி எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டாக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி இருக்கும். இல்லைனா இங்கே பார்த்தீங்கன்னா கேசரி நம்ம செஞ்சு அடுத்த 5 நிமிஷத்துலேயே உதிரி உதிரியாக கெட்டி ஆகிடும். இந்த டைமில் இது கூட ஃபுட் கலர் ஒரு 2 பிஞ்ச் எடுத்து தண்ணியில் சேர்த்து வச்சுருக்கீங்க, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி எடுத்துக்கலாங்க. நல்ல கலர் எடுத்ததுக்கப்புறமா இது கூட நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் நம்ம ஏற்கனவே ஆரம்பத்தில் எடுத்து வச்சுருந்த ஒரு 1/4 கப் அளவுக்கு நெய் அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. 3/4 திட்டு அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். ஒரு 1/4 திட்டு அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அதுலேருந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துட்டு நல்லா கலர் எடுத்தோம்னா மணக்க மணக்க ரவா கேசரி ரெடி ஆயிருங்க. வாயில் வச்சதும் கரையக்கூடிய அளவுக்கு அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டிங்கனாலும் கன்சிஸ்டன்சி இதே மாதிரி தான் இருக்கும். கெட்டியாகவோ இல்லை உதிரி உதிரிவோ ஆகவே செய்யாது. சூப்பரான நெய் ரவா கேசரி ரெடிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரவா கேசரி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.